இன்றைக்கி நம்ம Sanathni's Samayalல ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாத புளி பேஸ்ட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா புளி ஊற வச்சு கரைச்சி குழம்புக்கு சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. புளி பேஸ்ட் பண்ணுறதுக்கு நான் அரை கிலோ புளி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த புளி எடுக்கிறீங்களோ எடுத்துக்கோங்க, எவ்வளோ அளவுனாலும் அது உங்களோட இஷ்டம். புளி எல்லாத்தையுமே நல்லா உதிரி உதிரியாக பிச்சு வச்சுக்கோங்க. ஊற வைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உதுத்து வச்ச புளி எல்லாத்தையுமே ஒரு குக்கரில் சேர்த்துக்கிறேன். புளியை வந்து அவிச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புளியை ஒரு தடவை தண்ணி சேர்த்து லேசாக அலசி எடுத்துக்கோங்க. நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ புளி மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு புளியை வந்து நல்லா ஊற விட்டுருங்க. புளி நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து ஒரு மூணு விசில் வச்சு எடுத்தால் போதும். கரைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். புளியும் நமக்கு ரொம்ப வேஸ்ட் ஆகாது, சக்கை கொஞ்சம் தான் மிஞ்சும். நான் வந்து இதை ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துட்டேன். இதை அப்படியே ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்த்துக்கலாம். புளி வந்து ஓரளவுக்கு ஆறிடுச்சு. லேசான சூடு இருக்கும், அது பரவாயில்ல. ஆற விட்ட புளியை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். கரண்டிலேயே நல்லா கலக்கி விட்டுருங்க. நீங்கள் அதிகமான புளி எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய வடிகட்டியாக எடுத்துக்கோங்க. சீக்கிரமாக கீழே புளி பேஸ்ட்டு வந்து இறங்கிரும். புளியை வந்து வடிகட்டியில் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு கரண்டியாக சேர்த்து நல்லா நீங்கள் வந்துட்டு கிளறி விட்டிங்கன்னா கீழே புளி பேஸ்ட்டு தனியாக இறங்கிட்டே இருக்கும். ஓரளவுக்கு புளி பேஸ்ட்டு இறங்கினதுக்கப்புறம் இந்த சக்கையை உடனே நம்ம தூக்கி போட்டுற வேணாம், அதை தனியாக எடுத்து வச்சிடலாம். நான் எல்லாத்தையுமே வடிகட்டிட்டு மொத்தமாக சக்கையை எடுத்து வச்சுருக்கேன். இந்த சக்கை எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்தில் சேர்த்து ஆற வச்சு சுடுதண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுருங்க. நான் வந்து ஏற்கனவே சூடு பண்ணி ஆற வச்சிருந்த தண்ணி தான் சேர்த்துருக்கேன். இப்போது நல்லா கையில் கரைச்சி விடுங்க. இதுக்கப்புறம் நம்ம சூடு பண்ண போகிறோம், அதனால் கையில் கரைச்சி விடுறதுனால ஒன்றும் தப்பு இல்லை. கரைச்சி வச்ச புளியை வடிகட்டியில் சேர்த்து நல்லா வடிகட்டிடுங்க. இந்த மாதிரி ரெண்டு மூணு தடவை பண்ணுறனாலும் பண்ணலாம், இல்லைன்னா ரெண்டு தடவையோடு கூட நம்ம நிறுத்திக்கலாம். புளியும் வேஸ்ட் ஆகாது. புளியை வந்து இப்போ நல்லா கரைச்சி எடுத்துட்டேன். ஓரளவு தண்ணியாக தான் இருக்கும், ஏன்னா நம்ம கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி சேர்த்து தான் கரைச்சி எடுத்துருக்கோம். இதில் அரை கிலோ புளிக்கு ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்படி பதப்படுத்தும் போது வருஷத்துக்கும் கெட்டு போகாது. நல்லா கலந்து விட்டுருங்க. அதை நல்லா கரைச்சி விட்டதும் புளி தண்ணியை எடுத்து நம்ம இப்போ சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ண பண்ண கொஞ்சம் கட்டியாயிட்டே வரும். மஞ்சள் நம்ம சேர்த்துருந்தோம் இல்லையா, அதனால மேலே இந்த மாதிரி நுர வரும். இது வந்து தேவையில்லைன்னா மேலாப்பில் அந்த நுரையை எடுத்து நம்ம போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா அதுவே சைடில் பாத்திரத்தில் தங்கிரும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சுண்டி வந்துக்கிட்டே இருக்கும். பாத்திரம் அடி பிடிக்காது. அதனால நம்ம சிம்மில் வச்சுட்டு கூட நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம். இந்த மாதிரி திக்காக வர வரைக்கும் கொதிக்க விடுங்க. ஓரளவு பதத்துக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்கும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போது இதை நல்லா ஆற விட்டுறணும். சூடு இறங்க இறங்க திக்காயிட்டே இருக்கும். நல்லா ஆற விட்டாச்சு. இதை ஒரு ஈரம் இல்லாத கரண்டி வச்சு கலக்கி விடுங்க. ஈரம் மட்டும் இதில் இதுக்கப்புறம் படக்கூடாது. ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. பாட்டில்லையும் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க.
இது வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தண்ணி மட்டும் இதில் படாமல் பார்த்துக்கோங்க. ஒரு வருஷத்துக்கு வச்சுக்கலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.